வணக்கம், வாழ்க வளமுடன். பலரும் என்னை சந்திக்கும் போது உடம்பெல்லாம் ஒரே ட்ரை ஆகிடுது சார், ஸ்கின்னெல்லாம் ஒரு மாதிரி ரஃப்பாக சொர சொரன்னு இருக்குது சார்ம்பாங்க. அந்த மாதிரி நபர்களுக்கு குறிப்பாக மெனப்பாஸ் நேரங்களில் இருக்கும் நம்ம சகோதரிகளுக்கு என்ன பிரச்சனை வரும் என்ன, ஈஸ்ட்ரோஜன் சுரப்பு குறைவதால் உடலில் பல மாற்றங்கள் நிகழும். உடலின் கொழுப்பு சத்து குறைவதால் சருமத்தில் எண்ணெய் பசையே இல்லாதது போன்ற ஒரு வறண்ட சொர சொரப்பான ஸ்கின்னாக மாறிப்போகும். இது இல்லாமல் இந்த காலகட்டங்களில் பெண்கள் தங்களோட கொலஸ்ட்ரால் பயத்தில் உணவிலும் ரொம்ப தீவிரமாக எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்ப்பதுங்கிற மாதிரி ஒரு கட்டுப்பாடுக்கு போயிடுவாங்க. அதனால் தோலில் சுருக்கம் அதிகமாகிவிடும், வயோதிக தோற்றம் வந்துவிடும். இந்த வறட்சியினால் கண்கள், கன்னம், கை, கால், முழங்கை பகுதியில் ஒரு சுருக்கம் ஏற்பட்டு தோல் தோய்ந்துவிடும். உணவு மற்றும் சரும பராமரிப்பு மூலம் சருமத்தை பளபளப்பாக மாற்ற முடியும். அதுக்கான சில குறிப்புகள் தான் இப்போ பார்க்க போகிறோம். நல்ல பொசு பொசுன்னு இருந்த கன்னம் வயோதிகம் காரணமாக ரொம்பவே தளர்ந்துவிடும். இதற்கு தினமும் நாலு பாதாம் பருப்பை ஊற வைத்து அரைத்து ஒரு கப் பாலில் கலந்து சாப்பிட்டு வரலாம். இரவில் ஒரு கப் பால் அரை டீஸ்பூன் கசகசா தூளை கலந்து குடித்து வரலாம். மன நிம்மதியான உறக்கத்துடன் சருமமும் மிருதுவாக மாறும். கை கால்களில் சுருக்கங்கள் ஏற்பட்டு இளமை அழகு கொஞ்சம் கொஞ்சமாக பறிபோகும்போது தலா இருபத்தஞ்சி கிராம் கசகசா வெள்ளரி விதையுடன் பத்து கிராம் பாதாம் பருப்பை சேர்த்து அரைத்து அந்த விழுதை கால் கிலோ நல்லெண்ணெயில் சேர்த்து காய்ச்சி இறக்கி வைத்து கொள்ளுங்கள். இந்த எண்ணெயை உடம்பில் தினமும் தடவினால் இழந்த பொலிவு மீண்டும் வந்துவிடும். தோலில் அரிப்பு இருந்தால் சிறிது விளக்கெண்ணெயும் சேர்த்து கொள்ளலாம். விட்டமின் இ குறைபாடு இருந்தாலும் கண்ணுக்கு கீழே கருப்பு ஒரு கருமை படலம் ஏற்படலாம். அதனால் அதற்கான தீர்வையும் நாம் சிந்திக்க வேண்டும். பனிக்காலத்தில் வறண்ட சருமம் மேலும் வறட்சி பாதையில் போய் உள்ளங்கையில் சொரசொரப்பு, பாதங்களில் வெடிப்பு போன்றவை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. தினமும் இரவு தூங்கப் போகும்போது கை கால்கள் நன்றாக கழுவிவிட்டு தோலை மென்மையாக வைத்திருப்பதற்கு இந்த மாதிரியான சின்ன சின்ன அடிக்கடி கையை க பாதங்களை கழுவுறதுங்கிறது உதவும். பொரியல், கூட்டு, சாம்பார் உணவு வகைகள் கொஞ்சம் கசகசாவை நம்ம சேர்த்துக்கொள்வது சருமத்தின் எண்ணெய் பசையை கூட்டும். ஐம்பது கிராம் கசகசாவை வறுத்து சம அளவு சர்க்கரையுடன் இருபத்தஞ்சி கிராம் பாதாம் பருப்பையும் சேர்த்து பொடி செய்து கொள்ளுங்கள். ஒரு கப் பாலில் இந்த பவுடரை ஒரு ஸ்பூன் அளவுக்கு கலந்து குடித்து வர ஒட்டுமொத்த சரும வறட்சி உடனடியாக குறைவதற்கான வாய்ப்பு அமையும் என்று சொல்லி சில குறிப்புகள் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே கசகசாவை குறித்து காட்டப்படுகிற குறிப்புகள். இப்படி கசகசா என்ன அப்படி நம்மளுக்கு பண்ணுது என்ன பார்த்தோம்னா, நல்ல ரிச் சோர்ஸ் ஆஃப் கால்சியம், நல்ல உறக்கத்தை கொடுக்கக்கூடியது. இந்த ரெண்டும் இருந்தாலே உங்களோட ஸ்கின் நீங்கள் நினைக்கிற மாதிரி மிக மிருதுவாக மாறும். வாழ்க வளமுடன்.